ஹாய் காய்ஸ், நான் உங்க தென்காசி பையன். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா தென்காசி மாவட்டத்தில் உள்ள பாவூர் சத்திரம் தான் வந்திருக்கோம். பாவூர் சத்திரம் சொன்னோன்னே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வருது காமராஜர் மார்க்கெட்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கார் மார்க்கெட்டு. என்ன காரணம் கேட்டீங்க, அங்க கடல் போல கார் எங்க பார்த்தாலுமே குவிஞ்சு கிடக்கும். அப்படிப்பட்ட ஒரு கார் மார்க்கெட்டு தான் வந்திருக்கோம். அதுதான் நம்ம பவித்ரா ஆட்டோ கன்சல்டிங். இங்க ஃபைவ் சீட்டு செவன் சீட்டு எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதுல என்னென்ன கார் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்குங்கிறத நம்ம ஓனரை கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம பவித்ரா ஆட்டோ கன்சல்டிங் ஓனர் பவுன்ராஜ் பக்கத்துல நிக்காரு. அவர்கிட்ட என்னென்ன வண்டி என்னென்ன ரேட்ல இருக்குன்னு கேட்டு அவரே சொல்லுவாரு. செவன் சீட்டுனாலே நீங்க தான் அதிகமா கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
வணக்கம். செவன் சீட்டர் நம்ம என்னென்ன வண்டிலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மகேந்திரா சைலோ இருக்கு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இது ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ, ஏழு பேர் போறதுக்கு பெஸ்ட்டாக காம்பேக்டா இருக்கும். இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ரீஎஃப்சி இல்லைன்னு நினைக்காதீங்க, ரீஎஃப்சி எல்லாம் எடுத்து கரண்ட்ல தான் இருக்கு. இதோட ரேட்டு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். இன்னொரு ஸ்கார்பியோ இருக்கு. இதுவும் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. இதுக்கும் ரீ லைஃப் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை போட்டாங்க. பாடி லைன்லாம் தெளிவா இருக்கும். இதுக்கும் நம்ம பவித்ரா ஆட்டோஸ்ல சொல்ற ரேட்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பக்கூடிய வண்டி, பொலிட்டீஷியன்லாம் அதிகமாக விரும்பி எடுப்பாங்க, மகேந்திரா பொலிரோ இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, எஸ்எல்இ வேரியன்ட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல அஞ்சு அஞ்சு ஐம்பது சொல்லுவாங்க. நம்ம கன்சல்ல அவ்வளோ கிடையாது, வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். இன்னொரு பார்த்தீங்கன்னா
இப்ப எலெக்ஷன் வேற வருது, உங்களுக்கு வேணும்னா உடனே அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
இன்னொன்று பொலிட்டீஷியன் ஃபேமிலி ஒரு எல்லாருமே விரும்பி எடுக்கக்கூடிய வண்டி டொயோட்டா இனோவா, ஒரு ஜி டைப் இனோவா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். ரேட்டு ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சுசுகி வேகனார் இருக்கு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், விஎக்ஸ்ஐ வேரியன்ட்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் மார்க்கெட்டு மூணு ஐம்பது மூணு அறுபது சொல்லுவாங்க, வெறும் மூணு லட்சம் தான். அதுவும் ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நம்ம பவித்ரா ஆட்டோ கன்சல்டிங்ல ரேட்டு எப்பவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிட்டு போங்க, பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. தென்காசி பையனை கான்டாக்ட் பண்ணுங்க, அவரே நம்ம கன்சல்டிங் கூட்டு வந்துருவாரு. வந்து உட்காந்து பேசுவோம். மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்றாங்க, ரேட் அதிகம் அப்படின்னு நினைக்காதீங்க. வந்து வண்டியை பாருங்க, தெளிவா இருக்கும். லோ பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இவ்வளவு தெளிவா எங்கேயுமே கிடைக்காது, நம்மகிட்ட தான் கிடைக்கும். ரேட்டு ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போமோ கம்மி பண்ணி பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துடலாம்.
நம்ம பவித்ரா ஆட்டோமொபைல்ல எக்ஸாக்ட் லொகேஷன் இருக்குன்னா தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோட்ல கீழப்பாவூர் விளக்கு அப்படி ஆப்போசிட்ல தான் இருக்கு.